அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் திருஞானசம்பந்தர் குறித்த தகவலை பார்க்க இருக்கின்றோம். இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை, பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். ஊர் சீர்காழியில் பிறந்திருக்காரு. சீர்காழி அப்படின்ற ஊருக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பெயர்கள் இருக்கிறதா குறிப்புகள் இருக்குது. வேணுபுரம், புகழி, வெங்கரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, காளி, கொச்சைவயம், கழுமலம், இப்படி ஒரு பன்னிரெண்டு பேர்களை கொண்டதாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீர்காழி அப்படின்ற அந்த ஊரை பார்க்க முடியுது. அந்த ஊரில் தான் திருஞான சம்பந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுடை பிள்ளை பிறந்திருக்காரு. இது எந்த நாட்டுக்கு உரியது அப்படின்னா சோழ நாட்டை சார்ந்த ஒரு பகுதி தான் சீர்காழி அப்படின்ற ஊர். இவர் பிறந்த குலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தணர் குலம் தான். அதில் கவுனியர் அப்படின்ற ஒரு பிரிவு, அந்த பிரிவு அந்த கவுனியர் அப்படின்ற ஒரு சொல்லாட்சியை பல நூல்களில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் நானும் கவுனியர் அப்படின்றத அது வெளிப்படையாகவே சொல்லலாம் அப்படின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கேன். அந்தணர் குலத்தில் கவுனியர் அப்படின்ற ஒரு பிரிவில் பிறந்திருக்காரு. மனைவினுடைய பெயர் வந்து சொக்கியார். இவர் வாழ்ந்த காலங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பதினாறு ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். ஆனால் கிட்டத்தட்ட அதிகமான பதிகங்களை இவர் தான் பாடியிருக்காரு. பதினாறாயிரம் பதிகங்களை இவர் தான் பாடியிருக்காரு திருஞான சம்பந்தர் அப்படின்னு நம்பியாண்டார் நம்பி வந்து ஒரு இடத்துல பதிவு செய்கிறாரு. அப்போ பதிகங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பதினாறாயிரம் பதிகங்கள் பாடணுந்தா நம்பியாண்டார் நம்பி பதிவு செய்கிறாரு. முதல் பதிகம் தோடுடைய செவியன் அப்படின்ற முதல் பதிகத்தை ஆரம்பிக்கிறாரு. அது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். அந்த உமையம்மையனுடைய ஞானப்பாலை குடித்ததுக்கு அப்புறமா அந்த நிகழ்வு நடக்கும். அப்போது அவங்க தந்தையினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறப்போ அந்த பாடலை வந்து அவர் பாடுவார். தோடுடைய செவியன் விடையே விடம் ஏறி அப்படின்னு ஆரம்பிக்கும். கடைசியாக இவர் பாடின பதிகம் வந்து பார்த்திங்கன்னா காதலாகி கசிந்து மனம் உருகி அப்படின்னு அது போகும். அப்படி முதல் பதிகம் தோடுடைய செவியன், கடைசி பதிகம் காதலாகி கசிந்து. இப்போ பதினாறாயிரம் பதிகங்கள் எழுதியிருக்காரு. ஆனால் கிடைக்கக்கூடிய பதிகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தி நான்கு பதிகங்கள் தான் கிடைக்கிது. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பாடல்கள் அப்படின்னு சில பதிவுகளில் சில நூல்களில் பதிவு இருக்குது. சில நூல்களில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இவர் யாருடைய அவதாரம் அப்படின்னா முருகனுடைய அவதாரமாக ஒட்டக்கூத்தர் வந்து கருதுறாரு. அவர் சொல்லும்போது தான் முருகனுடைய அவதாரம் திருஞான சம்பந்தர் அப்படின்றத பயன்படுத்துகிறாரு. இவர் பின்பற்றக்கூடிய மார்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரியை அப்படின்னு சொல்லக்கூடிய சத்புத்திர மார்க்கம். அந்த நெறியினுடைய அடிப்படையில் பார்த்தோம்னா மகன்மை நெறி, மகன் அப்படின்ற அந்த உறவு முறை. ஆட்கொள்ளப்பட்ட இடம் வந்து சீர்காழி. இறைவனடி, அதாவது வந்து இவர் இறைவன்கிட்ட சேர்ந்ததான் இறந்த இடம். இறைவனடி சேர்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெருமண நல்லூர். இவருடைய தமிழ் வந்து கொஞ்சு தமிழ். மூவேந்த இந்த சைவ சமய குறவர்களில் முதல்ல வரக்கூடிய அந்த மூன்று பேருக்கும், தேவாரம் பாடிய மூன்று பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு கொஞ்சி தமிழ், கெஞ்சி தமிழ், மிஞ்சி தமிழ் அப்படின்னு ஒரு தொடரை சொல்லுவார். அது சொன்னவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். அவர் தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த தமிழ் மொழியினுடைய அவங்க பயன்படுத்தின அந்த பாடலில் இருக்கக்கூடிய மொழி புலமையை பயன்படுத்தி அவர் ஒரு அடைமொழி கொடுப்பார். அந்த அடிப்படையில் திருஞான சம்பந்தனுடைய தமிழ் வந்து கொஞ்சு தமிழ் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். மறந்துடக்கூடாது. இவருடைய படைப்புகள் பங்களிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ முதல் மூன்று திருமுறைகளை எழுதியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். அதனுடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ திருக்கடைக்காப்பு. அந்த முதல் மூன்று திருமுறையினுடைய பெயர் வந்து திருக்கடைக்காப்பு. திருஞான சம்பந்தருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு பெரிய பட்டியலாக நீளுது. திருஞானம் பெற்ற பிள்ளை, காழி நாடுடைய வள்ளல், ஆணை நமதென்ற பெருமான், பரசமய கோளரி, சத்புத்திரன், காளி வள்ளல், முருகனின் அவதாரம், கவுணியர், சந்தத்தின் தந்தை, காளியர் கோன், ஞானத்தின் திருவுரு, நான்மறையின் தனித்துணை, பொன்னி நாடன், வேதியர் அதிபதி, கல்லாமல் கற்றவன். இது வந்து சுந்தரர் பயன்படுத்தின தொடர். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தன் சம்பந்தம், இதுவும் சுந்தரர் பயன்படுத்திய தொடர் தான். திராவிட சிசு, இது வந்து திராவிட சிசுன்னு அப்படின்னு திருஞான சம்பந்தரை அழைச்சவர் யார் அப்படின்னா ஆதிசங்கரர். அதுவும் அவர் எழுதின அந்த சௌந்தரிய லகரி அப்படின்ற நூலில் பயன்படுத்தியிருக்காரு. பிள்ளை பாதி புராணம் பாதி, இது சேக்கிழார் பயன்படுத்தின தொடர். இன்தமிழ் இயேசுநாதர், இது மதுசா விமலானந்தம் சொன்ன தொடர். இவர் செஞ்ச அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமடைக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய வேதாரண்யத்தில் மூடிய கோயில் கதவத்தை கதவுகளை வந்து பாடி திறக்க செஞ்சிருக்காரு. அப்போ அவர் பாடின அந்த பதிகம் வந்து பார்த்தீங்கன்னா சதுரம் மறை தான் துதி. திருமறைக்காடு சொல்லக்கூடிய வேதாரண்யத்தில் மூடி இருக்கக்கூடிய கோயில் கதவுகளை பாடி திறக்க செஞ்சிருக்காரு. அப்போ பயன்படுத்தின அந்த தொடர், அவர் பாடின அந்த பதிகம் வந்து பார்த்திங்கன்னா சதுரம் மறை தான் துதி. அடுத்ததாக இரண்டாவது திருமயிலை, அரவம் தீண்டிய பூம்பாவைய உயிர் பெற செஞ்சது. அவர் அப்போ பாடின பதிகம் வந்து பார்த்திங்கன்னா மட்டிட்ட புன்னை, மட்டிட்ட புன்னை அப்படின்ற தொடரை வச்சு அந்த பதிகத்தை பாடியிருக்காரு. அடுத்ததாக திருப்பாச்சலாச்சரமம், இங்கே வந்து கொல்லிமழவன் மகளினுடைய முயலகன் அப்படின்ற நோயை நீக்கினார். அப்போ அவர் பாடின பதிகம் துணிவளர் திங்கள், துணிவளர் திங்கள். இந்த பதிகத்தினுடைய தொடரை நம்ம படிக்கலாம் கூட பரவாயில்ல, எந்த இடத்துல என்ன அற்புதங்கள் செஞ்சார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடம் பேருங்களை மறந்துடக்கூடாது. கொடி மாட செங்குன்றூர், இது வந்து திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே அடியாரினுடைய குளிர், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சூடு அதிகமாக இருந்தால் அந்த மன்னிக்கணும், அந்த குளிர் அதிகமாக இருந்ததுனால அந்த குளிரை வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, போக்கியிருக்காரு. அப்போ அவர் போக்குறப்போ அந்த பதிகம் பாடின பதிகம் வந்து அவ்வினைக்கு இவ்வினை அப்படின்ற தொடரை வச்சு பதிகத்தை பாட ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த இடம் வந்து திருமருகல். பாம்பு தீண்டிய வணிகனுடைய விடம் இணைக்கப்பட்ட இடம்தான் திருமருகல். அப்போ சடையான் எனுமால் அப்படின்ற தொடரை வச்சு சொல்லாட்சியை வச்சு பதிகத்தை தொடங்கியிருக்காரு. அடுத்து திருவோத்தூர், ஆண் பனையை பெண் பனையாக ஆக்கின இடம். அப்போ அவர் பாடின பதிகம் பாருங்கள், ஆண் பனைகள் எங்கேனும் காய்ப்பதுண்டா அப்படின்னு சொல்லி அந்த என்னது ஆண் பனையை பெண் பனையாக மாற்றின அந்த திருவோத்தூர் அப்படின்ற இடத்துல இந்த சொல்லாட்சியை வச்சு அவர் வந்து பதிகத்தை பாடியிருக்காரு. அடுத்ததாக மதுரை, தான் தங்கியிருந்த மடத்திற்கு கூன்பாண்டியன் வைத்த நெருப்பை அவனுக்கே வெப்பு நோயாக பற்றச் செய்தார். அவன் மனைவி மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் வேண்ட திருநீறு அந்த நீர் பூசி அவனினுடைய அந்த வெப்பு நோயை நீக்கி அவனுடைய கூனை நீங்க செய்து அவனை நின்ற சீர் நெடுமாறனா ஆக்கினார். அப்போ அவர் பாடின பதிகம் வந்து மந்திரமாவது நீர் அப்படின்ற ஒரு பதிகம். இது எல்லாருக்குமே நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடல் தான். அடுத்ததாக மதுரையிலே வாதத்துக்கு அழைத்த புத்த நந்தியினுடைய தலை துண்டாகுமாறு செஞ்சிருக்காரு. அடுத்ததாக மயிலாப்பூர், குடத்தில் சாம்பலாக இருந்த பூம்பாவை என்னும் பெண்ணை உயிருடன் வரச் செஞ்சார். அப்போ பாடின பதிகம் தான் மட்டிட்ட புன்னையங் புன்னையங் காணல் மடமயிலை. இந்த தகவல் முன்னாடியே வந்தது, இருந்தாலும் தெரிஞ்சுக்காங்க. மயிலாப்பூர் அங்கே திருமயிலை அப்படின்னு நம்ம அந்த இதில் பார்த்தோம், அதுவும் இதுவும் ஒன்று தான். அடுத்ததாக திரு ஏடகம், வைகை ஆற்றில் இட்ட ஏடு கரையேறின இடம்தான் திரு திரு ஏடகம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பூந்துருத்தி, திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை சுமந்துட்டு வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூந்துருத்தி. திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை சுமந்த இடம் திருப்பூந்துருத்தி, ரொம்ப முக்கியமானது. வேள்வி செய்வதற்கு பொற்கிளி பெற்று சிவபாத இருதயரும் இருதயரிடம் ஆவடு துறை அதரனை இடரினும் தளிரினும் என்ற பதிகம் பாடி தீது நீங்க நல்வேள்வி செய்க அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்ட வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பதிகத்தை பாடி அந்த பொற்கிளியை கொடுத்து இந்த பதிகத்தை பாடி தீது நீங்க நல்வேள்வி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருநீலகண்ட யாழ்ப்பாணரின் தாய் பிறந்த ஊராகிய தர்மபுரம் சென்று மாதர் மடப்பிடியும் அப்படின்ற பதிகத்தை பாடி இசை வந்து யாழில் வந்து அடக்க முடியாது அப்படின்னு அது ஒரு விளக்கம் அங்கே கொடுத்த கொடுத்துருக்காரு. அந்த செய்தி தான் அங்கே பார்க்க முடியுது. கணவராக வர இருந்த வணிகன் விஷம் தீண்டி இருந்ததால் கதறி அழுதால் ஒரு நங்கை. அந்நங்கையினுடைய துயரை துடைக்க எண்ணி சடையாய் எனுமால் அப்படின்ற ஒரு பதிகத்தை பாடி உயிர் பெற செய்விக்கிறாரு. அடுத்ததாக திருநனிப்பள்ளி அப்படின்ற ஒரு தலம் ரொம்ப ஒரு வறண்டு ஒரு பாலைவனமாக கிடக்குது. அப்போ அங்கே ஒரு பதிகத்தை பாடுறாரு. அது பின்னாடி பாலைவனம் பாலை நிலமாக இருந்தது மருத நிலமாக மாறுது. இது எல்லாமே இவர் செய்த அற்புதங்கள். திருஞான சம்பந்தர் இறைவனிடம் இருந்து என்னென்ன வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோலக்கா அப்படின்ற இடத்துல பொற்றாளம் அப்படின்றத வாங்கியிருக்காரு. அப்போ பாடின பதிகம் வந்து பூவார் குன்றை அப்படின்ற பதிகத்தை பாடியிருக்காரு. திருவாவடுதுறையில் பொற்கிள்ளி, திருவீழி மிளிலையில் வந்து படிக்காசு, திருவாயிலாம் அறந்துறையில் வந்து முத்து சீவிகை, அதாவது முத்து பல்லக்கு, அப்போ பாடின பதிகம் வந்து எந்த ஈசன் எம்பெருமான். அடுத்து பட்டீஸ்வரத்தில் முத்து பந்தல், பாடின பதிகம் வந்து பாடல் மறை. பெருமணநல்லூர் மனைவியுடன் வைகாசி மூல நாளில் இரண்டரை கலந்த இடம், நம்ம முன்னாடியே பார்த்தோம். இறைவனடி சேர்ந்த இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பெருமணநல்லூரில் இறந்திருக்காரு. இவருடைய வரலாறு அப்படின்னு பார்க்குறப்போ மூன்று வயதில் இவருக்கு உமையம்மையை நேரில் வந்து ஞானப்பாலை வந்து ஊட்டியிருக்காங்க. அதனால் அன்று முதல் ஞானசம்பந்தன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. தந்தையாருடைய தோளில் மீது வந்து அமர்ந்தவாறே பல்வேறு இடங்களுக்கு, சிவதலங்களுக்கு போயிட்டு வந்திருக்காரு. மதுரையில் அனல்வாதம் புனல்வாதம் செஞ்சு சமணர்களை தோற்கடிச்சிருக்காரு. அந்த தோல்வி தாங்காமல் கிட்டத்தட்ட எண்ணூ எட்டாயிரம் சமண முனிவர்கள் வந்து தற்கொலை செஞ்சுருக்காங்க. இரநூத்தி இருபது திருத்தலங்களுக்கு சென்று பாடியிருக்காரு. இவரை வந்து சந்தி சந்தித்த நாயன்மார்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருநாவுக்கரசர், சிறுதொண்டர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அங்கே திருநீலகண்டர்னு இருக்குது. ரொம்ப முக்கியமானது சிறுதொண்டரும் இவருடைய நண்பர். யாருடைய நண்பர் அப்படின்னா திருஞான சம்பந்தருடைய ஒரு நெருங்கிய நண்பர் சிறுதொண்டர், பரஞ்சோதியார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இவர் வந்து ஒரு பாணர் குலத்தை சேர்ந்தவர். இவரும் வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் எங்கெல்லாம் போகிறாரோ கூடவே வந்து போயிருப்பார். அந்தணரான சம்பந்தர் தாம் செல்லும் இடங்களுக்கு எல்லாம் பாணர் குலத்தைச் சேர்ந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரை அழைத்து செல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். திருவாடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர் தான் திருஞான சம்பந்தர். வேதங்களை ஓதாது உணர்ந்த ஞான சம்பந்தர் தன்னை தேடி வந்த திருநாவுக்கரசரை அப்பா என்று அன்புடன் அழைக்கிறாரு. அன்னையிலிருந்து அப்போ எப்போ அப்பான்னு சொன்னாரோ அன்னையிலிருந்து திருநாவுக்கரசருக்கு வந்து அப்பர் அப்படின்ற ஒரு அடைமொழியும் கிடைக்குது. திருச்செங்காங் திருச்செங்காட்டாங்குடியில் திருச்செங்காங்கா திருச்செங்காட்டாங்குடியில் சிறு தொண்டரையும் திருப்புகலூரில் முருக நாயனாரையும் சந்தித்து அவங்கள சிறப்பித்து பாடுறாரு. தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் பயன்படுத்திய உத்திகள் இல்லை திருஞான சம்பந்தனுடைய பங்களிப்பு எப்படி தேவாரத்தில் இருந்திருக்கு அப்படின்னா அவருடைய தனித்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய அனைத்து பதிகங்கள்லையும் எட்டாவது பாடல் ராவணன் பற்றிய செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்குது. ஒன்பதாவது பாடல் மாலும் அயனும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா திருமாலும் பிரம்மனும் தேடி காண முடியாத ஒரு சிவபெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடியதாக ஒன்பதாவது பாடல் இருக்குது. பத்தாவது பாடலில் சமண பௌத்த சமயங்கள் வந்து துன்பம் தரும், தீங்கினை துன்பம் தரக்கூடிய தீங்கினை உடையது அப்படின்றத சொல்லக்கூடிய வகையில் அவர் எட்டாவது பாடலையும் ஒன்பதாவது பாடலையும் பத்தாவது பாடலையும் அமைச்சிருக்காரு. தன்னுடைய பெயரை வந்து முத்திரையிட்டு பாடக்கூடிய ஒரு மரபை அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் அமைத்து பாடக்கூடிய ஒரு போக்கினையும் கையாண்டிருக்காரு. யமகம், திரிபு, ஏகபாதம் போன்ற சொல் அணிகளையும் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய தேவாரத்தில் பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இருபத்தி மூணு பண்களை அமைச்சு பாடினை பாடியிருக்காரு. நூற்றி பத்து சந்தங்களை தன்னுடைய பாடல்களை அமைச்சு பாடுறதுனால இவரை சந்தத்தின் தந்தை அப்படின்று அழைக்கிறாங்க. நம்ம முன்னாடி அந்த வேறு பெயர்களை பார்க்குறப்போ பார்த்தோம். அப்போ நூற்றி பத்து சந்தங்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இருபத்தி மூன்று வகையான பண்களை அமைச்சும் பாடியிருக்காரு. யமகம், மடக்கு முதலான சொல்லணிகளையும் சித்திர கவிகளையும் கவிகளையும் முதன் முதல்ல தொடங்கினது யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். ரொம்ப முக்கியமானது. யாழ்முறை பதிகம் யாருக்குரியதுன்னா திருஞான சம்பந்தருக்கு உரியது. திருஞான சம்பந்தரின் திருக்கடை காப்பு செயல்கள் பலவற்றில் நற்றமிழ் ஞான சம்பந்தன், தமிழ் ஞான சம்பந்தன், சம்பந்தன் செய்த தமிழ் மாலை அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ் அப்படின்ற ஒரு சொல்லாட்சி அவர் பயன்படுத்திருக்கக்கூடிய முறையை நம்ம பார்க்க முடியுது. திருஞான சம்பந்தருடைய பாடல்களில் வந்து தலையாய செய்தி வந்து தாய்மையின் தெய்வீகத்தன்மையே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தெ. பொ. மீ. திருஞான சம்பந்தர் பற்றிய தகவலை ஒரு இரண்டு நாட்களாக தேடினேன். அந்த தேடின தகவலின் அடிப்படையில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பதிவுகளாக கொடுத்துருக்கேன். இதை தவிர்த்தும் சில தகவல் இருக்கலாம் கண்டிப்பாக. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் அடுத்த சைவ சமயம் சார்ந்த குறவர்கள் இல்லை அந்த பன்னிரு திருமுறைகள் இடம்பெற்ற அந்த ஆசிரியர்களை பற்றியும் நூலை பற்றியும் நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.